இது வந்து மிஸ்ஸுக்கு இன்னொரு gift.
இது வந்து என் பிள்ளைங்க வந்து ஸ்டோனால, இங்கிட்டு வந்துருங்க, நவுருங்க, வெளிச்சத்தை காட்டுங்க. ஸ்டோனால செஞ்சிருக்காங்க. கலர் ஸ்டோனால HELEN என்னோட நேம் செஞ்சிருக்குங்க. கற்களை செதுக்கி சிற்பம் உருவாக்குபவன் சிற்பி. எங்களை சிற்பமாக செதுக்கிய நீங்களும் எங்கள் வாழ்வில் தலை சிறந்த சிற்பி. ஹெலன் போட்டிருக்காங்க. Thank you. Stone மாதிரி இருக்கிறனால இதை வச்சு என் பிள்ளைங்க எழுதியிருக்காங்க. Thank you. இங்க வாங்க. இது வந்து சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து என்னோட கிளாஸ்ல உள்ள பிள்ளைங்களுடைய போட்டோஸ். பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி கிளாஸ்ல உள்ள எல்லா பிள்ளைங்களுடைய போட்டோஸும் இதுல இருக்கு. இதில் எழுதியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் என் பிள்ளைங்களே ஒட்டியிருக்காங்க. கலர் பண்ணது, இந்த மாதிரி பேப்பர் கட் பண்ணி செட் பண்ணது எல்லாமே எங்க பிள்ளைங்க தான். தேனை சுற்றும் வண்ணத்து பூச்சியை போல ஹெலன் ஆசிரியரை சுற்றி வரும் மூன்றாம் வகுப்பு வண்ணத்து பூச்சிகள் நாங்கள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. 17/4/2025. Thank you. இது வந்து ஒரு ஸ்பெஷல். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னோட கை. இது பார்த்தீங்கன்னா என் கிளாஸ் ரூம்ல உள்ள பிள்ளைங்களுடைய கை ரேகை. இதில் பார்த்தீங்கன்னா என் கிளாஸ் ரூம்ல உள்ள எல்லா பிள்ளைங்களுடைய கைரேகையும் இருக்கும். தஸ்வந்து, அதுக்கப்புறம் பாலா, தேவதர்ஷினி, கவினேஷ், எல்லாரோட கைரேகை, நிவாசு, முகுந்தன் சாயி, ரியானா பேகம், மகப்பிரியா, ராஸ்மி, அதுக்கப்புறம் லக்ஷனா, மகிமா சைனி, ஷாலினி, அதுக்கப்புறம் இந்த இடத்துல எல்லாருடைய கை ரேகையும் வைத்த ஒரு பிக்சர். இதில் வந்து அவங்களுடைய இது என்ன இருக்குது, ஸ்பெல்லிங் உள்ள அவங்களுடைய பெயர்கள் வந்து ஜெனிஷா, அதெல்லாம் உள்ள பெயர்கள் எழுதப்பட்டிருக்கு. இது அழகாக நான் வந்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் வைக்க போகிறேன். Thank you. இது இவங்களே செஞ்சுருக்காங்க. நவுந்துக்கோங்க, வெளிச்சத்தை விட்டுருங்க. இங்கே கொண்டு வாங்க. ஒரு gift box எடுங்க. Happy birthday. இது வந்து ஸ்ப்ரிங் மாதிரி அழகாக ஓப்பன் பண்ணோட வெளியில் அழகாக வருது. Happy birthday my lovable teacher. இனிய பிறந்த நாள். ஏசாயா 41:10. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இது என்னோட வசனம், நான் சொல்லி தந்திருக்கேன். Happy birthday my dear friend. Happy birthday அம்மா. Thank you. இது வந்து தஸ்வந்த், இதெல்லாம் தஸ்வந்த் செஞ்சான் அந்த ஸ்ப்ரிங் ரோல்லாம். இந்த பிள்ளைங்க எல்லாமே கைப்பட எல்லாமே செஞ்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப thank you.
Welcome, miss.
வச்சுக்கோங்க. அடுத்து இதை அங்கே வச்சுக்கோங்க. Thank you.